வணக்கம். அஸ்ட்ரோ PM Pandidurai YouTube சேனலில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம்னா, வித்தைக்கு அதிபதி புதன், வித்யாகாரகன், வித்தைக்கு அதிபதி, மேக்ஸு கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் புதன், அக்கௌண்டன்ட், நரம்பு சம்மந்தப்பட்டதில் புதன் சம்மந்தப்படுவார், தாய் மாமன், இப்படி நிறைய விஷயங்களை புதனை பற்றி சொல்லிட்டு போகலாம். அந்த வகையில் நம்ம பார்க்க போகும்போது புதன் வந்து ஜாதகத்தில் ஒருத்தரோட ஜாதகத்தில் மறைஞ்சிடுச்சுன்னா அவருக்கு அந்த புதனுக்கு உண்டான அனைத்து அம்சம் கெட்டு போகும் என்பது ஒரு விதி இருக்கு. ஆனால் அதே சுபகிரகங்கள் பார்த்துட்டாலோ, ஏதாவது ஒரு வகையில் சுபகிரகமான புதன் சுக்கிரனுடன் சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலோ, அல்லது லக்னாதிபதி சம்பந்தங்கள் ஏற்பட்டுட்டாலோ, ஏன்னா அவன் வந்து அந்த அமைப்பு அந்த ஜாதகனுக்கு மாறிடும். எப்படின்னா, அப்படி ஒரு பாடலில் நம்ம வந்து சொல்லப்பட்டிருக்கு, யோக பாடல். அது என்ன பாடல்னா, மதிமகன் ஈராறாக வாக்குதானத்தை பொன்னன் சதியுடன் நோக்க வக்கோல் சாரிடம் மறைவதானால் விதியுடன் வித்தை சேரும் விளங்குவதில்லை மாதே, மதிமகன் பிளவானால் வரும் வித்தை அதிகமே என்றான். என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மதிமகன் ஈராறாக வாக்குதானத்தை பொன்னன், மதிமகன் சொல்லப்படக்கூடிய அந்த இடம் புதனை குறிக்கக்கூடியது. இந்த புதன் வந்து மதிமகன் ஈராறாக மறைவு ஸ்தானங்களில் அமர்ந்தால், ஈராறு என்பது 12, 12ஆம் இடம், 6ஆம் இடம், இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் ஈராறு. இது இங்க போய் அந்த புதன் வந்து மறைந்து விட்டால் பொன்னன் பார்க்க, அதாவது பொன்னன் நோக்கன்றான் அந்த அர்த்தம். பொன்னன்னா குருவை குறிக்குது. சதியுடன் நோக்க வக்கோல் சாரிடம் மறைவதனால், அந்த கிரகத்தை புதனை மறைந்த கிரகத்தை வந்து குரு பகவான் பார்த்தால் விதியுடன் வித்தை சேரும் விளங்குவதில்லை மாதே. அதாவது விதியுடன் வித்தை சேரும், அவன் கண்டிப்பா ஏதாவது ஒரு வித்தை இருக்கும். கல்வியில வந்து நிறைய படிப்பு நிலை, கல்வி நிலையை கடந்து நிறைய படிப்பான்ற ஒரு அமைப்பு. மதிமகன் பலவானால் வரும் வித்தை அதிகம் என்றான். இன்னும் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா புதன் குருவோட பார்வை புதன் இன்னும் ஸ்ட்ராங்கா ஆயிடுவான். ஸ்ட்ராங்கா ஆயினா வித்தை நிறைய வரும், நிறைய படிப்பான், நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருப்பான்றது இந்த பாடலோட விளக்கம். மதிமகன் ஈராறாக வாக்குதானத்தை பொன்னன் சதியுடன் நோக்க வக்கோல் மறைவதானால் விதியுடன் வித்தை சேரு விளங்குவதில்லை மாதே, மதிமகன் பலவானால் வரும் வித்தை அதிகமே. இதான் அந்த பாடல். நமது சேனல்ல நிறைய பாடல்களுக்கான விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களோட ஜாதகங்கள் சந்தேகத்தையும் நீங்க எழுதி அனுப்பலாம். நம்ம அதுக்கு தகுந்த விளக்கங்களை தரோம்.
மற்றும் நம்ம ஜாதகம் பார்க்க நினைப்பவர்கள் ஃபோன் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். இந்த சேனலில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட ஜாதகத்தை துல்லியமாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட எதிர்கால தேவைகள் என்ன கிடைக்கும், என்ன செஞ்சால் எந்த ரீதியாக நம்ம வெற்றி அடையலாம் என்பதை மிகவும் துல்லியமாக கணித்து சொல்லப்படும். நமது நேயர்கள் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் பெற்று நீடுடி வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.